ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இப்போ கிளம்புறேன் அந்த பக்கம் வீட்டுக்கு. இப்போ வந்து பன்னெண்டரை மணி கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. எங்கள் மாமனாரோட அம்மாவுக்கு இன்றைக்கி தெவசம். ஆக்சுவலாக எங்கள் மாமனாரோட அப்பாவோட தெவசம் வந்து எங்கள் மாமனார் பண்ணுவாங்க. எங்கள் மாமனாரோட அம்மாவோட தெவசம் வந்து அவங்க சின்ன பையன் பண்ணணும், அதாவது எங்கள் சின்ன மாமனார். அவங்க வீட்டுக்கு தான் இப்போ போகிறேன். வாங்க எப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கிளம்புறேன், தனியாக போக முடியாது. இவன் வந்து எங்கள் பெரிய உரக்கத்தியோட நடுப்பையன் வந்து சாப்பாடு ஸ்கூல்லேருந்து அன்லோட் பண்ணிகிட்டு இருக்கான். அதை இறக்கிட்டு அவன் கிளம்புவான், அவன் கூடவே போயிடுவேன். ஏன்னா இப்போ அவன் அவங்க வீட்டுக்கு தான் போகிறான். இதில் தான் சாப்பாடு வரும் ஸ்கூல் பசங்களுக்கு. என் பையன் நின்றுட்டு இருக்கான். ஸ்கூலில் ரவுண்ட் அடிக்கணுமா, ஸ்கூல் லீவ் விட்டு அதனால் அவன் விளையாடிக்கிட்டு இருக்கான். நான் கிளம்புறேன். அந்த பக்கம் போயிட்டு வேலை பார்க்கணும். லிப்போ லிப்போ ଘରକୁ ଯିବଟି ଯିବଟି கேட்டுட்டேன், வெயிட் பண்ண சொல்லியிருக்கான். அவங்க வீடு வந்து நான் ஏற்கனவே காமிச்சிருந்தேன் இல்லையா, அந்த வீடு தான். கொஞ்சம் சின்ன சின்ன ரூமாக கட்டியிருக்காங்க. அதனால் இந்த இடத்துல அந்த மண்ணெல்லாம் போட்டிருக்காங்களே, இங்கே தான் வீடு கட்டுவாங்க. இது வந்து எங்கள் சின்ன மாமனாரோட இடம், அது வந்து அவங்க இடம். லைனாக அப்படியே வீடு கட்டலாம்னு பிளான் பண்ணியிருக்காங்க. நாங்கள் தான் முதல்ல கட்டியிருக்கோம். நாங்கள் கட்டியிருக்கிறதுக்கே வந்து எவ்வளோ காசு செலவாயிடுச்சு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. ரொம்ப இது ஹைட்டு பார்த்தீங்கன்னாலே தெரியும், இவ்வளோ ஹைட்டு. அவங்க பாருங்கள் எவ்வளோ கீழக்குள்ளே இருக்குது. அதனால் இன்னும் கொஞ்சம் நல்லா ஹைட் மண் போட்டு அதுக்கப்புறம் கடைகால் போடுறது வந்து ரொம்ப அதிகமாக வந்து செலவாகுது. நாங்கள் கடைகாலே போட்டது நான் எவ்வளோ நின்னா எனக்கு முக்கால்வாசி ஹைட்டுக்கு வரும், அந்தளவுக்கு போட்டிருக்காங்க. இப்போ கிளம்புறோம்.
ତାକୁ କହୁଛୁ ହେଲା ଲାଷ୍ଟ ସ୍କୁଲ ଗଲେ ଖାଲି ଫେଜରେ ଉଠେଇ ଦଶ ଘର ପଳେଇଲେ। ସିଏ ସାର୍ ଫୋନ କଲେ, କଣ ତମ ପିଲା କାଶୀ ତମ ପିଲା କଣ ଫେଜରେ ନେଲେ ସବୁ ଦେଲେ କାଶୀ ନେଲେ ନା। କିଏ ଫୋନ କଲେ ଯାଇକି
நான் கிளம்பும் போது கூடவே நான் வந்து போயிடுவேன்.
ହୁଁ ପଛରେ ଆସିବୁ ଗୁଡୁ ଭାଇ ଆଇଲା ବେଳକୁ।
அந்த பக்கம் போய் விட்டுட்டு அதுக்கப்புறம் வேலை ஏதாவது பார்ப்பான். இப்போ வந்து இந்த பக்கம் வந்து ரோட் சைடு வீடுலாம் நிறைய இருக்குது பாருங்கள். இதுதான் ஊருக்குள்ளே. நான் நிறைய லைவில் வீடியோலலாம் ஆல்ரெடி காமிச்சிருக்கேன். ஊருக்குள்ளே இப்படி தான் இருப்பாங்கன்னு. அந்த பக்கம் ஒருத்தவங்க போனாங்க, அதனால் முடியை இன்னும் கொஞ்சம் நீளமாக இழுத்து விட்டுட்டு துணியை அப்புறமா வந்துட்டேன். இதான் அவங்க வீடு பாருங்கள். வீடு வழி எவ்வளோ சின்னதாக இருக்குது. இதனால தான் இவங்களோட வண்டியெல்லாம் கொண்டு வந்து எங்கள் வீட்டில் வைக்கிறாங்க. இங்கே பாருங்கள், வைக்கிறதுக்கு இடம் இல்லை. சின்ன சின்ன ரூம் தான் இது. ரெண்டு ரூம் அவங்களுக்கு, மூணு பையன் அவங்களுக்கு. எங்கள் வீடு பக்கத்தில் பெரிய இடம் இருக்குது, அங்கே தான் வீடு கட்ட போகிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் நாத்தனார் வந்திருந்தாங்க. அவங்க காலையில் வந்துட்டு அதுக்கப்புறமா காயெல்லாம் ஆல்ரெடி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டாங்க. இது வந்து ஓன்னு சொன்னேன் இல்லையா, அந்த காயை கழுவிட்டு நசுக்கிட்டு இருக்காங்க எங்கள் நாத்தனாரை. அவங்க தான் சமையல் இன்றைக்கி.
தக்காளியும் அந்த ஓவும் போட்டு ஊறுகாய் செய்கிறதுக்காக நசுக்கணும். அதை நசுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பையனை பற்றி கேட்டுட்டு இருந்தாங்க, என்ன பண்ணுறான், சாப்பிட்டானா, டாக்டர் என்ன சொன்னாங்க அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பேசிவிட்டு நானும் வந்து சரி கொஞ்ச நேரம் உட்கார கொடுங்க நான் நசுக்கிறேன்னு சொன்னேன். இல்லை பரவாயில்ல நீ உட்காரு அப்படின்னு சொன்னாங்க. டயர்டாக இருக்கும் போயிட்டு வந்தது அப்படின்னு. சரின்னு நான் உட்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா நசுக்கிட்டு இது பெரிய ஓரக்குத்தி அங்கே இருக்காங்க. இவ லாஸ்ட் ஓரக்குத்தி, என்னோடய ஓரக்குத்தி உள்ளுக்குள்ளே உட்காந்துருக்காங்க. அவள் மசாலா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதை நல்லா நசுக்கி எல்லாத்தையும் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கணும். இவங்க வந்து இந்த ஊர் பொண்ணு இல்லையா, அதனால் தலையில் துணி போடலை. அதாவது எங்கள் நாத்தனார், நாங்கள் எல்லோரும் போட்டிருப்போம். சின்னவ வந்து லாஸ்ட்டு வந்து ஓவராக கொஞ்சம் அதெல்லாம் பார்க்க மாட்டாள். அதனால் வீட்டில் வந்து அப்படியே தான் இருப்பாள். மோஸ்ட்லி வந்து போட மாட்டாள். இது அவங்க பையன், அவன் என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்கான், சிரிப்பாக வந்துட்டு இருந்தது, காமெடி பண்ணிகிட்டு இருந்தான்.
ଝିଅ ସାଙ୍ଗ ତୋର ଅଛନ୍ତି? ଆଉ ସେ କଣ କହୁଛି ଝିଅ ସାଙ୍ଗ ତୋର ଅଛି ବୋଲି ବାପୁନୁ ନାନୀ ସାଇର ନୁହଁ, ଝିଅ ସାଙ୍ଗ ବାହା ହବ ତାକୁ ସେ।
பாருங்கள், இதான் அந்த காயை நசுக்கி எடுத்து வச்சாச்சு. தக்காளியை கட் பண்ணி வச்சாச்சு. அதுதான் என்னோடய ஓரக்குத்தி, அதாவது என் ஹஸ்பண்டோட சொந்த அண்ணனோட ஒய்ஃபு. இதுதான் பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. ஒரு எண்பது பேர் சாப்பிட்ற மாதிரி பாயாசம். அதுக்கப்புறம்
வந்தவுடன் யாரும் வேலை வாங்க மாட்டாங்க, எங்கள் ஓரக்குத்தி மட்டும்தான். வெளியில் உட்காந்துருந்த வரைக்கும் எங்கள் நாத்தனார்கிட்ட கேட்டேன், கொடுங்க நான் நசுக்கிறேன்னா பரவாயில்ல உடம்பு சரியில்லை உட்காருனாங்க. ஓரக்குத்தியும் சாப்பிட வேணுமா அது வேணுமா இது வேணுமா கேட்டுட்டான். நான் ஓரக்குத்தி சின்னவ, என்னோடய ஓரக்குத்தி மட்டும்தான் போய் தண்ணி எடுத்துகிட்டு வா எடுத்துகிட்டு வா, இது எடுத்துகிட்டு வா சொன்னேன்.
தண்ணி எடுத்துகிட்டு வந்தியா, தண்ணி எடுத்துகிட்டு வந்தியான்னு கேட்டுட்டு இருந்தாங்கல்ல, அவங்க தான் அது. இன்னும் இங்கே குழம்பு செய்கிறோம், மசாலா எடுத்துகிட்டு இருக்கோம், போட்டுட்ருக்கோம், தண்ணி ஊற்றணும், சீக்கிரமாக எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா மசாலா ரெடி ஆகிடுச்சு. இதுதான் டால்மாவில் ஊற்றுற மசாலா. ஆக்சுவலாக இது வந்து வெங்காயம் பூண்டுலாம் போட்டு செய்கிற டால்மா. இதை வந்து பெசருன்னு சொல்லுவாங்க. இதில் தான் வந்து மீன் போட்டு செய்வாங்க. நிறைய நண்பர்கள் வந்து லைவில் கேட்பாங்க இல்லையா, ஒடிஷாவில் மீன் குழம்பு வந்து டிஃப்ரெண்ட்டாக செய்வாங்கன்னு. அதை டால்மா செஞ்சுட்டு தனியாக இந்த மாதிரி மசாலா ரெடி பண்ணி மீனை வறுத்து இதில் ஆட் பண்ணி சேர்ப்பாங்க. வெஜிடேரியன் அப்படின்றதுனால இன்றைக்கி எல்லோரும் வந்து மீன்லாம் ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி செஞ்சுருக்கோங்க. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி அதில் மீனெல்லாம் போட்டு பொரிச்சு எடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளியை போட்டு வதக்குவாங்க. ஆக்சுவலாக இந்த தக்காளி பார்த்திங்கன்னா முழுசு முழுசாக அப்படியே இருக்கும். அந்த மசாலா மட்டும்தான் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். எதனால் அப்படின்னா அந்த தக்காளியோட புளிப்புத்தன்மை வரக்கூடாது. தக்காளி நல்லா வதக்கணும்னா நம்ம வந்து புளிப்பு வந்துடும் இல்லையா, அதனால் அந்த மாதிரி புளிப்பு சேர்க்காம கொஞ்சமாக மட்டும் லைட்டாக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. அதோட எண்பது பேர் சாப்பிட்றத டால்மா செய்கிறதுக்கு ஒரு பத்து தக்காளி கூட தான் ஆட் பண்ணியிருப்பாங்க. அதுக்குள்ளேயே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், மசாலா இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ வந்து இவ தான்
ଚାଲୁଛି ନା
எங்கள் சின்ன மாமனாரோட மருமக, அதனால் அவங்க தான் சமைச்சு கொடுக்கணும் இன்றைக்கி.
ହଁ ହଁ।
எங்கள் மோ மாமனார் வந்து சமைக்கும் போது நாங்கள் அந்த பக்கம் வீட்டில் நாங்கள் சமைச்சிப்போம். அப்போது வந்து அவளும் ஹெல்ப் பண்ணுவாள் அதே மாதிரி தான். அதோடு வந்து இப்போ அவங்க வீட்டு செலவு தான் எல்லாமே. எங்கள் பெரிய எங்கள் மாமனார் பெரியவங்க அப்படின்றதுனால அவங்க அப்பாவோட தெவசம் பண்ணுவாங்க. எங்கள் சின்ன மாமனார் வந்து அவங்க அம்மாவோட தெவசம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் வந்து இங்கே தெவசம் பண்ணுவாங்க. இப்போ மசாலா ரெடி பண்ணிட்டாங்க. நான் இவனை அப்படியே கையோடு பிடிச்சி தூரமாக கூட்டிகிட்டு போனேன். அவன் மசாலா அங்கே கொண்டு வராங்க, தள்ளுடான்னு சொல்லி இழுத்துட்டு இந்த பக்கமாக கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
ଡାଲମା ସେଠି ଆଣୁ।
அதுக்கப்புறம் அந்த மசாலாவை வந்து ஆட் பண்ணிக்கிட்டு இருந்தா. எடுத்துகிட்டு வந்து எங்கள் பெரிய ஓரக்குத்தி, அதோட என்னோடய ஓரக்குத்தி அந்த மசாலா வறுத்துருந்தாங்க இல்லையா, அதை கொண்டு வந்து டால்மா இங்கே ஆல்ரெடி ரெடி ஆகிட்டுருக்கு. அதில் இதை ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு தாளிப்பு ஆட் பண்ணணும்.
ସେତେବେଳେ ଦୀପୁନା ଲିଟୁନା ସେମାନେ ଖାନ୍ଦନ୍ତିନି, ଏଇନେ ଚିହ୍ନି ପାରିଲେ, ଜାଣିପାରିଲେ।
இதுதான் வந்து பெசரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கொசா டால்மா அப்படின்னா மசாலாலாம் அதிகமாக போட்டு ஆட் பண்ணி செய்கிற டால்மா.
ଛୋଟ ଥିଲା ନା।
எண்பது பேருக்கு டால்மா செய்கிறதுக்கு பருப்பு, உருளைக்கிழங்கு, காய்கறி எல்லாம் போட்டு ஆல்ரெடி வேக வச்சாச்சு. அதில் வந்து இந்த மசாலாவை இப்படி எடுத்து கொண்டு வந்து ஊற்றுவாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் கலந்து இப்படி ஊற்றும் போது எங்கள் சின்ன ஓரக்குத்தி கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருந்தா. அவங்க வீடியோ பார்க்குறவங்கெல்லாம் கிண்டல் பண்ண போகிறாங்க, என்னடா கொஞ்சம் மசாலாவை கூட விடாமல் இப்படி சுரண்டி சுரண்டி எடுக்கிறாங்களேன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி தான் ஒரே ஆள் சொல்லிக்கிட்டு இருந்தா. அவங்களும் வந்து உடனே வந்து எங்கள் ஓரக்குத்தி சரி நிப்பாட்டு நிப்பாட்டு, இதுதான் எப்போ பார்த்தாலும் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு அப்புறமா திருப்பி மறுபடியும் தண்ணி ஊற்றி அலசும் போது அதை தான் சொல்லிக்கிட்டு இருந்தா. ஒரே ஆளை சொல்கிறது கேட்குதா. அதுக்கப்புறமா சரி சரி போதும்னு அதே மாதிரி இன்னொரு தடவை கொண்டு வந்து ஊற்றும் போது வீடியோ எடுக்கலையான்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அப்புறமா ஊற்றுனாங்க. இப்போ வந்து மறுபடியும் ஒரு தாளிப்பு வந்து கொண்டு வந்து ஊற்றணும் இறக்குறதுக்கு முன்னாடி.
ହଁ।
இதில் தாளிப்பு என்னென்னா பஞ்சப்புட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கடுகு, சீரகம், கா காஞ்ச மிளகாய், வெந்தயம், சோம்பு, கருஞ்சீரகம் இந்த மாதிரி இருக்கும். டால்மாவில் இந்த மசாலாவை இப்படி ஊற்றினோடனே உருளைக்கிழங்கு வந்து முழுசு முழுசாக, அதாவது கட் பண்ணது அப்படி அப்படியே தெரியும். அதனால் இந்த மாதிரி டால்மா செய்யும் போது அந்த தண்ணி கொதிக்கும் போது பருப்பு போட்ட உடனே கொஞ்சம் தண்ணியை வந்து எடுத்து வச்சுருவாங்க. உருளைக்கிழங்கு போட்ட உடனே அந்த தண்ணியை தான் ஊற்றி இந்த மசாலாவை வந்து கலக்கிறதுக்கும் அந்த டால்மாவுக்கு தேவைப்பட்டால் ஆட் பண்ணுறதுக்கும் வைக்கிறது. ஏன்னா சுடு தண்ணி அது.
ନା, କାଟିକିରି ଛାଡୁଛି ନା ଆଉ ସେମିତି ଛାଡ଼ିଲେ ଭାଇ ଦେଖିଲେ ସେଥିରୁ ବକିବେନି, ଆରେ ହେ ମୋ ମାଇକିନା ସେମିତି ନଙ୍ଗଳା ହେଇକି ବଇଛି, ତାକୁ ଭିଡ଼ିଓ କରି ଛାଡ଼ିଦେ।
அதை வந்து போட்டுட்டு இந்த கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு லைட்டாக லைட்டாக மசிச்சு விடணும். அப்போ தான் வந்து டால்மாவில் அந்த உருளைக்கிழங்கு நல்லா மிக்ஸ் ஆகி வரும். அது மாதிரி தான் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ இதை மறுபடியும் இப்படி மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு அவங்க கிண்டல் பண்ணா அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த தண்ணியை அதுக்கு மேலே அவங்க ஊற்றலை, அதை கழுவி கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து அதில் தாளிப்பு கொண்டு வர போயிருக்காங்க.
ହଁ, ଯୋଉଠି ଇଏ ହେଇଥିବ ସେଠି କାଟିଦେବି। ହବନି।
மறுபடியும் அதே மாதிரி ஒரு தாளிப்பு. இது வந்து சாதம். சாதத்தை வடிச்சிட்டு இந்த மாதிரி கீழே கட்டையெல்லாம் வச்சு அதுக்கு மேலே கூடை இருக்கு இல்லையா, அந்த கூடை வச்சுட்டு அதுக்கு மேலே சாதத்தை அள்ளி அள்ளி போட்டு கடைசியாக இருக்கிறத அது மேலே அப்படியே ஊற்றி விட்டுட்டோம்னா தண்ணி கீழே வந்துடும், சாதம் மேலே நிற்கும். அது மேலே இந்த மாதிரி ஒரு இலையை போட்டு வச்சுருக்காங்க. சாதம் ரெடி. டால்மா வந்து இந்த மாதிரி தான் மிக்ஸ் பண்ணி விடணும் கொஞ்ச நேரத்துக்கு. இப்போ இன்னொரு தாளிப்பு வந்துருச்சு.
அதில் நிறைய காஞ்ச மிளகாய் இந்த மாதிரி ஐட்டம்லாம் போட்டு தாளிப்பு அதை கொண்டு வந்து இப்போ ஊற்றிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் கொதிக்க வைக்க வேண்டிய கிடையாது. அதை ஊற்றிட்டு இறக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் இருக்கிற வெள்ளரிக்காவும் கேரட்டும் அப்புறமா கட் பண்ணிக்கலாம். சாலட் பண்ணுறதுக்குன்னு நான் கட் பண்ணணும்னு சொல்லி கிளம்பிட்டேன். டால்மாவும் சாதமும் தான் பெரிய வேலை. அதனால் அதை முதல்ல ரெடி பண்ணிட்டா அதுக்கப்புறமா வந்து ஊறுகாவும் சாலட்லாம் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வீட்டு உள்ளே வந்து முதல்ல ஆரம்பித்தது பாயசம். பாயசம் பண்ணிவிட்டா இந்த பக்கம் சாப்பாடு வீட்டுக்குள்ளே பாயசம் வச்சுட்டு செஞ்சுருக்காங்க. அதுக்கப்புறம் டால்மா பாயசம் ரெடி ஆன அப்புறமா அந்த மசாலா ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டால்மா இங்கே ரெடி ஆனவுடனே அந்த மசாலா கொண்டு வந்து இதில் ஊற்றியாச்சு. இப்போ தாளிப்பு போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா மசிச்சுட்டு ஓரளவுக்கு அதுக்கப்புறமா தான் கொண்டு வந்து தாளிப்பு வந்து இதில் ஊற்றணும். இப்போ இப்படி ஊற்றிட்டு அதுக்கு மேலே உடனே அந்த தட்டு போட்டு மூடிடுவாங்க. அப்புறமா அடுப்புலேருந்து இறக்கி அந்த டால்மாவை கீழே வச்சுருவாங்க. அவ்வளோதான், டால்மா ஈஸியாக ரெடி ஆகிடுச்சு. ஆனால் டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். மீன் போட்டு சமைக்கும் போது நிறைய பேர் வந்து பெசர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வெஜ்ஜு வெஜ்ஜு பேசர், அதாவது வெங்காயம் பூண்டு எல்லாம் போட்டு மசாலா பேசர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த டால்மா வந்து மோஸ்ட்லி நிறைய பேருக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. அதோட நான்வெஜ் இல்லைனால ஓரக்குத்தி இருக்காங்க இல்லையா, அவங்க வீட்டுக்கார் வந்து, அதாவது என்னோடய மூத்தார் வந்து வரவே இல்லை. அவங்க வந்து அதிகமாக விரும்பி நான்வெஜ் சாப்பிடுவாங்க அப்படின்றதுனால அந்த பக்கம் வேறு ஏதோ சமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி தாளிப்பு போட்ட உடனே இந்த தட்டு வந்து மூடியாச்சு. இப்போ அதே பாத்திரத்தை கடாயில் இப்போ ஊறுகாய் செய்யணும். எங்கள் மாமியார் இங்கே அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. என்ன அரைச்சிட்டு இருக்காங்கன்னு ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் பாயசம் இந்த பக்கம் இப்போ வந்து மறுபடியும் இப்போ ஊறுகாய் செய்கிற வேலை ரெடியாகும். ஊறுகாய் செய்கிறதுக்கு தேங்காய் துருவணும். அந்த ஊறுகாயில் போட்டு இறக்கும் போது போடுறதுக்கு. அதனால் நான் தேங்காய் துருவிட்டு இருந்தேன். தேங்காய் துருவிட்டு இருக்கும்போதே அவள் வந்து இன்னும் வேணுமா இல்லை போதுமான்னு சொன்னால் பாத்திரம் கொடுக்குறது இந்த மாதிரி ஒரு ஒரு வேலையாக. நான் ஆல்ரெடி காலையிலேருந்து வீட்டில் இல்லைன்றதுனால வந்தவுடனே எல்லா வேலையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ப்ளஸ் வந்து சாப்பாடு போடும்போது அதே மாதிரி எல்லா வேலையும் நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். என் பையனுக்கும் உடம்பு சரியில்லை, வீட்டுக்கு போயிட்டு நடுவில் சாப்பாடு ஊட்டிட்டு வந்துடணும். அதுக்கப்புறமா மீதி வேலையெல்லாம் பார்க்கலாமே சொல்லி பொறுமையாக வந்து தேங்காய் எல்லாம் துருவி எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து அந்த ஊறுகாய் அதில் வந்து வெல்லம் போடணும் கடைசியில். பேரிச்சம்பழம் ஊறுகான்னு நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி, நீங்களும் வந்து கேட்டிருந்தீங்க. இது இப்படி தாங்க தக்காளி அதுக்கப்புறம் பேரிச்சம்பழம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து கொதிக்க வச்சு இறக்கும் போது வெறும் கடுகு சீரகம் அரைச்சதை பவுடர் பண்ணி வறுத்து அரைச்சதை அந்த பவுடர் கடைசியாக சேர்த்து இறக்குறது, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், இந்த ஊறுகாவும் ரெடி ஆகிடுச்சு. கடைசியில் சுவைக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி இப்படி நல்லா அந்த கொஞ்சம் திக்னஸ் வர மாதிரி ரெடி பண்ணுவாங்க. இது வந்து சக்கை மாதிரி இருக்கும் அந்த ஓ அப்படின்ற காய், ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பாயாசம் இது. இது டால்மா பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இதாங்க டால்மா, கோசா டால்மா பேசரோ அப்படின்னு சொல்லி ஒடியாவில் சொல்லுவாங்க.
କେଜାଣି କଡ଼େଇଟା ଖାଲି ସେଇଠି ଏଇଠି ବସେଇଥିଲେ ଗୋଟେ ଆଡୁ, ଇଏ ଏମିତି କହିଦେଇକିରି।
அதுக்கப்புறம் இது வந்து சாதம், சாதமும் இங்கே ரெடியாக இருக்குது. இப்போ எல்லாம் சாப்பிட்றதுக்கு ஒரு ஒருத்தவங்களாக வர ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வந்து தயிர் ஆட் பண்ணி வெள்ளரிக்காயெல்லாம் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். சாலட் ரெடி பண்ணியாச்சு. ஆக்சுவலாக வந்து வெஜ் ஐட்டம் செய்கிறவங்க வெஜ் மட்டுமே செய்வாங்க, ஒரு சிலர் நான்வெஜ்ஜுமே செய்வாங்க. நான் வந்து அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா, ஊரில் வந்து வேறு யாருக்காச்சும் வீட்டில் தேவசம் பண்ணாங்கன்னா கொண்டு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு போவாங்க. நானுமே சொல்லியிருப்பேன், நிறைய வீடியோஸில் காமிச்சிருப்பேன். இங்கே வந்து எப்படின்னா எல்லார் வீட்லேயும் அப்படி தான், லேடிஸ்க்கு போக மாட்டாங்க இல்லையா, கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க வந்து போயிட்டு சாப்பிட்டு வருவாங்க. ஆனால் கல்யாணம் மருமகள்கள்லாம் வெளியே போக மாட்டாங்க. அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து சாப்பாடு தட்டில் கொடுத்து விட்ருவாங்க. அவங்கள வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அந்த மாதிரி. இப்போ வந்து பரிமாற ஆரம்பித்தாச்சு. எல்லோரும் வந்துட்டாங்க சாப்பிட ஒரு ஒருத்தராக. எல்லாம் வந்து சாப்பாடு டால்மா எல்லாம் போட்டு ரெடியாக வச்சா தான் எல்லோரும் வந்த உடனே எல்லாருக்கும் சாப்பாடு போட ஆரம்பிக்கிறது கரெக்டாக இருக்கும். ஆக்சுவலாக ரெண்டு பெரிய பெரிய அண்ணாங்க வந்துட்டாங்க. அவங்களுக்கு சாப்பாடு போகத்தான் எங்கள் ஒரு எங்கள் நாத்தனார் வந்து கொண்டு போனாங்க. ஏன்னா அவங்களுக்கு அண்ணாங்க இல்லையா, அதனால் அவங்க கொண்டு போனாங்க. அதுக்கப்புறம் ஊரில் இருக்க பசங்கள்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஊரில் எல்லாருக்கும் லேடிஸ்க்கு எப்படி நாங்கள் சாப்பாடு கொடுப்போம்னா இந்த மாதிரி தட்டில் வச்சுட்டு சாப்பாடு ஒன்றுத்தில், டால்மா ஒரு கிண்ணத்தில், ஊறுகாய் பாயாசம் ஒன்றுத்தில், அந்த மாதிரி தான் வந்து பரிமாறி கொடுக்கறது. பார்த்திங்கனாலே தெரியும். இப்படி தான் வந்து எனக்கு வந்து வேறு யாராச்சும் ஊர்லேருந்து கொடுக்குறாங்க இல்லையா, அவங்களும் அப்படி தான் கொடுப்பாங்க. ஒரு தட்டு வந்து வீட்டில் வந்து கொண்டு போவாங்க. அதில் சாப்பாடு, டால்மா, ஊறுகாய், பாயாசம் அவங்க என்ன செஞ்சுருக்காங்களோ அதை வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி இப்போ எங்கள் சின்ன மாமியார் வந்து எல்லார் வீட்டுக்கும் கொண்டு வந்து கொடுக்குறதுக்கு ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு கிளம்பிட்டுருக்காங்க எல்லார் வீட்டுக்கும். என் பையன் வந்து அவனை விளையாட காமிச்சிக்கிட்டான்னா அப்படியே விளையாட காமிச்சு இது வை அது வையின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் விளையாடிக்கிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டாங்க. சின்னவன் வந்து வரலை, இவன் அவன் கூப்பிட்ட உடனே கிளம்பிட்டான். அப்படி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி, நான் வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து சின்னவனுக்கு ஊட்டி விட்டுட்டு மாத்திரை கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லா வேலையும் முடிச்சாச்சு. எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்தாச்சு. சாப்பிட்ட உடனே அவங்கவுங்களே வந்து இலைய எடுத்துகிட்டு போய் போட்டுட்டு கை கழுவிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம கீழே வந்து சாணி போட்டு மொழுகி கழுவி விட்டுட்டா போதும். இப்போ இப்போ பாயாசம் ஊறுகாய் ஃபஸ்ட்டு சாப்பாடு டால்மா கொண்டு வந்திருக்காங்க, அதுக்கு வந்து இது பாயாசம் ஊறுகாய் இந்த மாதிரி தான் எல்லா வீட்டுக்கும் கொடுக்குறது. வெள்ளரிக்காய் வந்து வீட்டில் எல்லாருக்கும் சாப்பிட்றதுக்கு இங்கே வரவங்களுக்கு சாப்பிட்றதுக்காக கொடுத்துருந்தாங்க பண்ணியிருந்தாங்க. அது வந்து கொடுத்து விட மாட்டாங்க. செட்டுன்னா சாப்பாடு, டால்மா, ஊறுகாய், பாயாசம் இதான். அதுக்கப்புறம் எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்க கிளம்பிட்டோம். நான் வந்து பெரிய சின்னவனுக்கு போய் சாப்பாடு ஊட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தட்டில் சாப்பாடு எடுத்து கிளம்பிட்டேன். அவள் சாப்பாடு டால்மா ஊறுகாய் குடுறின்னா சாப்பாடு எவ்வளோ கொடுத்துருக்கா பாருங்கள். நைட்டுக்கும் சேர்த்து கொடுத்துட்டா. நைட்டுக்கு மறுபடியும் பையன் வந்து எப்படி எடுத்துகிட்டு வருவான், நீங்கள் ஒரேடியாக சாப்பாடு எடுத்துகிட்டு வருன்னு சொல்லிட்டு நைட்டுக்கும் சேர்த்து சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் வந்து சின்னவனுக்கு ஊட்டலான்னு சொல்லி ஊட்ட ஆரம்பித்தேன். முடியலை, அவன் ரெண்டு மூணு வாய் தான் சாப்பிட்டான். போதும் போதும்னு சொல்லிக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு மூணு வாய் ஊட்டி விட்டேன். ஊட்டி விட்டுட்டு மருந்து அவனுக்கு கொடுத்துட்டு நான் மறுபடியும் வந்து கிளம்பி அங்கேயே போயிட்டேன். என்னை கூட்டிகிட்டு போயிட்டு பசங்க வந்து வரும்போது எங்கள் நாத்தனார் பையன் வந்தான்.
நடு ஒன்றா தான் சாப்பிடுவாங்க.
கிளம்பும் போது என் பையன் வந்துட்டான், அவன் வந்து விட்டுட்டு வந்தான்.
ஓரம் பண்ணாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா தான் சாப்பிடுவாங்க.
அதுக்கப்புறமா சாப்பாடு இங்கே வந்து சாப்பிட்டாச்சு. வீட்டுக்குள்ளேருந்து வரும்போது நான் லைவ் பண்ணிகிட்டே வந்திருப்பேன், பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடிஞ்சுது.
ଯିବନି ଆଉ ସେଠୁକୁ
இப்போ எல்லோரும் சாப்பிட்டாச்சு, பாத்திரம்லாம் எடுத்து வச்சாச்சு.
ଆସୁନ
எல்லோரும் வந்து அவங்க அவங்க வேலை ஒன்று ஒன்று பாத்திரம் கழுவுறது, எல்லோரும் இது பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது எல்லாம் பண்ண வேண்டியதான்.
ଆସୁନ ଯିବ। ଆଉ କ'ଣ କରିବ ଏଠି ବସି ଆସିକି?
இதுக்கப்புறம் சாப்பாடு செஞ்சு முடித்தாச்சு.
କୋଉଠୁ ଗଲାବେଳକୁ ଗାଡ଼ି ନେବାକୁ ଏକଲା ବସିଲେ
எங்கள் நாத்தனாருக்கு கொடுக்க விடாமல் கொஞ்சம் கொஞ்சம் ரெடி பண்ணிட்டாச்சு. இப்போ வந்து நான் வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு நாத்தனார் கூப்பிட்டேன். வாங்கக்கா என்னை விட்டுட்டு வருவீங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்தாங்க. அவங்க அப்படியே வந்து கிளம்ப பாருங்கள். சாப்பிட்ட அப்புறமா இப்படி தான் வந்து சாணி போட்டு மொழுகுவாங்க. ஆக்சுவலாக வந்து கொஞ்சம் சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஒரு சில நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க. அப்படி தான் வந்து இங்கே கொஞ்சம் இடம் கம்மியாக இருக்கும், அவங்களுக்கு வீடு வந்து அந்த பக்கம் கட்டாமல் இருந்திருப்பாங்க, இடம் இருந்தாலுமே கட்டாமல் அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருப்பாங்க. ஆனால் சுத்தமாக அப்படின்னா சாணி போட்டு அந்த இடம் மொழுகிறது, சமைக்கிற இடத்துல சுத்தமாக இருக்கும், அந்த சாப்பிட்ற இடம் மட்டும் சுத்தமாக இருக்கும். நாலு சைடு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி தான் இங்கே இருக்கும் மோஸ்ட்லி.
ଯିବା।
அதுக்கப்புறம் நான் கிளம்பி வந்துட்டேன். எங்கள் நாத்தனார் வந்து சரி வா நான் விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்னை இவ்வளோ நேரம் அவங்க எல்லாம் என்ன தான் கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க, எங்கே பார்த்தாலும் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் வந்தாங்க. நானும் நாத்தனார் எங்கள் மாமியார் மூணு பேர் வந்து வந்தோம். என்னை வந்து வீட்டில் விட்டுட்டு எங்கள் நாத்தனார் மறுபடியும் அங்கே வழியில் நின்று யாருக்கிட்டையோ கதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து இன்றைக்கி தான் வந்திருக்காங்க.
ଏଇଠି ଖାଇଥିଲି ଶ୍ରାଦ୍ଧ।
அவங்க சும்மா யாரை பார்த்தாலும் பேசிட்டு காலில் விழுந்துட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ପୋନି କାଇଁ ଆଉ କୋଉଦିନ ଦେଖା ଦଉନ ଆଉ।
சரின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். சரி நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நான் வீட்டுக்கு போகிற லேட் ஆகுதுன்னு. அதுக்கப்புறம் வழியில் யாரோ போகிறாங்க அப்படின்னு அவங்க அந்த பக்கம் நின்று அப்புறமா கிளம்பியாச்சு. அதுக்கப்புறமா அந்த வயசானவங்க வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, காலையில் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன்னு சொன்னோன்னா எங்கே போயிட்டு வந்தேன் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு பதில் சொல்லிட்டு வந்தேன். இப்போ இதே வழி தாங்க. நான் இந்த பக்கம் ஒரு வீடு, அந்த பக்கம் ஒரு வீடு.
ବସି ପଇଲି।
இதுவும் வந்து ஒரு இப்போ என் கூட வராங்க இல்லையா, அவங்களோட சொந்த ஓரக்குத்தியோட வீடு இது. ஆனால் அவங்களுக்கு அந்தளவுக்கு பேச்சுவார்த்தை கிடையாது. அதுக்கப்புறம் வந்தாச்சு. இங்கேருந்து எங்கள் மாமியார் இந்த பக்கம் வீட்டுக்கு போயிடுவாங்க. அவங்க வந்து எங்கள் வீடு பக்கத்து வீடு தான். அதனால் வந்து அவங்க கூடவே என்னை போக சொன்னாங்க. ஆனால் எங்கள் மாமனார் பார்த்தா திட்டுவாங்க. அதனால் வந்து அவங்க ரெண்டு பேரும் கதை பேசிக்கிட்டு என்னென்னமோ பேசிட்டு போயிருந்தாங்க. நான் ஆனால் என்னென்னமோ பேசுங்க அப்படின்னு சொல்லி கண்டுக்காமல் பின்னாடியே வந்துக்கிட்டு இருந்தேன். அதான் என்ன கதை, ஊர் கதை, உலகம் கதை, அதை தான் பேசுவாங்க. ரெண்டு பேரும் பேசிட்டு போனாங்க. நான் பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு பொறுமையாக வந்துகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா அவங்க வந்தாங்க. நான் எங்கள் மாம் மாமியார் வந்து இங்கேருந்து அங்கே கிளம்பிட்டாங்க. இப்போ வந்து இந்த பக்கம் வீட்டில் வீடு கட்டுறதுக்காக இந்த கல்லெல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக இந்த மாதிரி கல் வாங்கி தான் நாங்கள் எங்கள் வீடுமே ஸ்டார்டிங்லலாம் கட்டினோம். கடைக்கால் போட்டு கொஞ்சம் மேலே ஹைட் ஆகிற வரைக்கும். அதுக்கப்புறமா தான் வந்து சின்ன சின்ன கல் வச்சு செஞ்சோம். இப்போ வந்தாச்சு கோவில். அதுக்கப்புறம் லெஃப்ட் ரைட் வந்தால் வீடு.
இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். இதுக்கு மேலே நாலு மணிக்கு லைவ் போடணும்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஏன்னா இன்னைக்கு ஃபுல்லாக காலையிலேயே ஈவினிங் மத்தியானம் லைவ் சரியாக போட முடியல. அதனால் அதான் வீட்டுக்கு வந்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா இருங்க. நன்றி, வணக்கம், பாய்.